அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். தேய்பிறை பஞ்சமி, ஒரு மணி நேரம் ஒரே விளக்கு, உங்களது எல்லா கஷ்டங்களும் இருக்கும் இடம் தெரியாமல் காணாமல் போக போகுது வராகி அம்மாவோட கருணையால். ரொம்ப அற்புதமான பஞ்சமி தீப வழிபாட்டை இந்த ஆடியோவில் சொல்லப்போகின்றேன், நேரத்தையும் சொல்லப்போகின்றேன். கேட்டு பயன்பெறுங்கள். அன்பு சொந்தங்களே, ஓர் அறிவிப்பு. எங்களது அற்புதமான தயாரிப்பு குபேர வசிய திலகம் தற்பொழுது விற்பனைக்காக தரப்பட்டு கொண்டிருக்கின்றது. உங்களது எல்லா விதமான பணப்பிரச்சனைகளை தீர்க்கும் இந்த குபேர வசிய திலகம் நாங்களே தயார் பண்ணி மந்திரமெல்லாம் சொல்லி பூஜை பண்ணி உங்களுக்கு தரோம். தேவைப்படுவோர் எங்களுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு 500 மெசேஜ் பண்ணுங்கள். அதனுடைய விளக்கத்தை தருகின்றேன், விலை விவரத்தை தருகின்றேன். மிக குறைந்த விலையில் தற்பொழுது அறிமுகப்படுத்தியுள்ளேன். மேலும் ஒரு தகவல், 18ஆம் தேதி தெய்வீக மந்திர மகா யாகம் திண்டுக்கல் மாவட்டம் பழனியில் நடைபெற உள்ளது. இந்த யாகத்தில் பரிகார கலயம், எல்லா பிரச்சனையும் தீர்க்கக்கூடிய பரிகார கலயம் வழங்க போகிறோம் பிரசாதமாக. தெய்வ உபாசனை வேணாலும் எடுத்துக்கலாம். நீங்கள் நேரடியாக வந்து எடுத்துக்கலாம். நேரடியாக வர முடியாதவங்க வாட்ஸ்அப் மூலமாக பதிவு பண்ணியும் எடுத்துக்கலாம். பரிகார கலயம் வாங்கிக்கலாம். விவரம் தெரிந்து கொள்ள வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். 17/5/2025 வைகாசி 3 சனிக்கிழமை மாலை 5:20 மணிக்கு மேல் 6:50 மணிக்குள் இந்த தீப வழிபாட்டை முடித்துக் கொள்ளுங்கள். 5:20லிருந்து 6:50க்குள்ள, சரிங்களா? என்ன செய்யணும்னா, உங்கள் வீட்டு பூஜை அறையில் ஒரு நாற்காலி வச்சுருங்க. ஒரு இடத்துல நாற்காலி வச்சு அதுக்கு மேலே ஒரு தாம்பூலத்தட்டு அல்லது ஒரு வாழையில விரித்து அதுக்கு மேலே வாசனை பூக்கள் பரப்பி ஒரு விளக்கு, அந்த விளக்கு வடக்கு திசை நோக்கி எரியணும். அந்த விளக்கில் எங்களது தயாரிப்பான ஆனந்த ஒளி தீப எண்ணெய் இருந்தால் அதை கொண்டு தீபம் ஏற்றுங்கள், அல்லது நல்லெண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்றுங்கள். அவ்வாறு தீபமேற்றி வராகி அம்மாவுக்கு கிழங்கு வகைகளை, ஏதேனும் கிழங்கு வகைகளை நெய்வேத்தியமாக வைத்து எல்லாம் தயார் பண்ணிக்கோங்க. அந்த விளக்கில் 5 இடத்துல சந்தன குங்குமம் போட்டு வச்சிருக்கணும், மறந்து விடாதீர்கள். இவ்வாறு எல்லாம் தயார் பண்ணி முதல்ல அந்த விளக்கில் நுனியில வராகி அம்மாவோட தரிசனத்தை பார்க்கணும். பார்த்துட்டு ஓம் ஸ்ரீம் ஸ்ரீம் வராகி நமோஸ்துதே, ஓம் ஸ்ரீம் ஸ்ரீம் வராகி நமோஸ்துதே, ஓம் ஸ்ரீம் ஸ்ரீம் வராகி நமோஸ்துதே அப்படின்னு 21 முறை சொல்லிட்டு அந்த தீபத்தை 3 முறை வலம் வாருங்கள். அந்த 3 முறை வலம் வரும் பொழுது மந்திரம் உச்சரிச்சுக்கிட்டே இருக்கணும். வலம் வந்துட்டு மீண்டும் தீபத்தின் சுடரொளியில் அம்மாவை தரிசனம் செய்து பஞ்சமி தீப வழிபாட்டை நிறைவு செய்யுங்கள். இந்த தீபம் 1 மணி நேரம் அணையாமல் எரிந்து விட்டால், நீங்கள் ஏற்றும் நேரம் தான் கணக்கு, சரிங்களா? ஒருவேளை நீங்கள் 6 மணிக்கு ஏற்றினாலும் சரி, 6:30க்கு ஏற்றினாலும் சரி, அல்லது 6:50க்கு ஏற்றினாலும் சரி, ஏற்றிருங்க. 1 மணி நேரம், அதிலிருந்து 1 மணி நேரம் 5:20லேருந்து 6:50க்குள்ளே எப்போனாலும் ஏற்றலாம். சரியா? ஒரு மணி நேரம் இந்த தீபம் எரிஞ்சிருச்சுன்னு சொன்னால் உங்கள் துன்பம் எல்லாமே தீரத்துக்கு நாள் நெருங்கிடுச்சுன்னு அர்த்தம். நம்பிக்கையோடு செய்யுங்க, நல்லதே நடக்கும். ஒரு தகவல், இந்த வைகாசி மாத தேய்பிறை பஞ்சமி மிக மிக விசேஷமானது. எனவே எங்களது ஞானபீடத்தில் அம்மா வராகி தாய்க்கு சிறப்பு அபிஷேகங்களும் அர்ச்சனைகளும் நடைபெற உள்ளது. உங்கள் குடும்பத்தாரின் பெயரை சொல்லி அர்ச்சனை செய்ய விருப்பமா? எந்த கட்டணமும் கிடையாது. இந்த வீடியோக்கு கீழே கமெண்ட் பாக்ஸில் உங்கள் பேர், ராசி, நட்சத்திரம், உங்கள் வீட்டில் இருக்கவங்களோட பேர், ராசி, நட்சத்திரம், குலதெய்வம், எந்த மாவட்டம், இதை மட்டும் பதிவு பண்ணுங்க. உங்களுக்காக நாளை மாலை நடைபெறும் பஞ்சமி மகா பூஜையில் உங்கள் குடும்பத்தாரின் பெயரை சொல்லி அம்மாட்ட நான் வேண்டிக்கிறேன் உங்களுக்காக. சரிங்களா? மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். ஆனந்த மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.